இந்த தைரியத்தை தான் கண்டிப்பா பாராட்டணும் ஓகே உங்களோட Childhood Crush, அவங்கள வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க இமேஜின் பண்ணிக்கோங்க நினைச்சுக்கிட்டே இருங்க இமேஜின்ல தான் இருக்கீங்களா ஓகே அவங்களோட பேரை வந்து செகண்ட் லைன்ல எழுதிக்கோங்க ஆமா strictly ஒன் நேம் ஓகேவா எழுதிட்டீங்களே ஓகே லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் பர்சன் யாராவது இருப்பாங்க மேபி ஆர் ஃபேமிலி யாராவது ரொம்ப ஃபேவரட் அவங்கள வந்து ரீப்ளேஸே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நம்பர் இருப்பாங்க அவங்கள யோசிச்சுக்கோங்க எழுதுங்க அவர் என்ற சொல்ல மாட்டார் ஓகே அண்ணா ஃபைன் அந்த பேப்பரை கிழிச்சுருங்க அந்த பேப்பர் ஃபுல்லாக கிழிச்சிக்கோங்க கிளிஸ்டிங்களே வச்சுக்கோங்க அந்த பேஜை ஃபுல்லாக கிழிச்சிட்டு பாதியாக மடிச்சுக்கோங்க அந்த பேஜை எடுத்து பாதியாக மடிச்சுருங்க இன்னும் பாதியாக மடிச்சுருங்க அந்த நோட்டை க்ளோஸ் பண்ணி கொடுத்துருங்க அண்ட் அந்த பெண் எல்லாமே இல்லை நிச்சயம் ஓகே அடுத்ததான் வந்து இது எப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் ஃபைண்டிங் செஷனில் இருக்கும் ஒரு பேடு வச்சுருங்க நீங்கள் எங்கள் கண்ணை பார்த்துருங்க உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பர் போகும் ஓகேண்ணா இப்போ நீங்கள் வந்து இமேஜினரியா உங்கள் ஏடிஎம் குள்ளே என்ட்ராகிற மாதிரி இமாஜின் பண்ணிக்கோங்க கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் போகிறீங்க ஏடிஎம் கார்டு உள்ள இன்செர்ட் பண்ணிட்டீங்க அண்ணே பாக்ஸ் பாக்ஸ் எடுத்துக்கோங்களே படத்துல ஓகே அங்க இப்ப வந்து உங்க பின் நம்பர் கேக்குது அந்த பின் நம்பர் வந்து என்ன அப்படிங்கறத மைல யோசிச்சு யோசிச்சு கேளுங்க ஓகே யோசிச்சு கேளுங்க ரீஎன்ட்ரி பண்ணு தரவு பண்ணி ஓகே அப்படியே கண்ணு ஓபன் பண்ணிடுவோங்க இது வந்து எந்த அளவுக்கு எனக்கு தெரியல ஒரு சின்ன ஒரு கெஸ்ட்லதான் எழுதிருக்கேன் நம்பர்

ஃபோர் சிக்ஸ் ஒன் செவன் தான் வந்து உங்களுடைய ஏடிஎம் பின் நம்பர் டிஸ்பிளே மாதிரி கொடுத்தீங்கன்னா கார்டை பத்திரமா வச்சுக்கோங்க பின் நம்பர் மாற்றிக்கோங்க சூப்பருங்க சூப்பருங்க ஓகே நெக்ஸ்ட்டாக வந்து நல்ல இடத்துல கிளாப் பண்ணலாம் அவருடைய அவருடைய ஏடிஎம் பின் நம்பரே வந்து இல்லை இவ்வளோ பெரிய ஒரு நம்பரை எல்லாரும் மத்தியிலும் சொல்லியிருக்கீங்களே அதுக்காக ஓகே இப்போ வந்து உங்களுடைய கிரஷ் சைல்டுட் கிரஷ் இதுல தான் யாரு நீங்களானே சரி ஓகே என் கண்ணை பார்த்துக்கோங்கண்ணா இப்போ வந்து அந்த கிரஷ் வந்து உங்க முன்னாடி இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க என்ன பார்த்தா அந்த இமேஜினேஷன் வர வாய்ப்பு இல்லை என் கண்ணை பார்த்துங்க ரெடி நம்பர் ஒன் டூ அண்ட் த்ரீ ஓகே அந்த இமேஜினேஷன் பண்ணிகிட்டே இருங்க ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க அந்த நேம் ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க அதில் வந்து லெட்டர் இ இருக்கு எஸ் ஆன் ஓ பெரும்பாலும் எல்லாரோட பேர்லையும் இருக்கும் நான் கேட்டேன்

அவருக்கு இதே இதே மாதிரி ஒரு நான் நான் ஓகே அவரும் அவரும் சொன்னார் அவரை நினைக்கல பாருன்னு அவருக்குப்பா சரி ஓகே இருங்கிட்டே இருக்கு சட்டமா அந்த வந்து அவுட் இருக்கீங்க விஜய் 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 சொன்னா வந்து தென் முன்னாடியே அதனால நிறைய கொடுங்க பண்ணலாம் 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 ஓகே and மூணுமே வந்து அவரோட ரேண்டமா இன்னொரு மெயின் நாங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கல ஈவன் டைரக்டர் சாருக்கு கூட சொல்லிடுறேன்

ஐய முருத்னா இப்படி எங்க மக்களை கொஞ்சம் இன்னும் பார்த்தா நான் come and sit in this side please take a seat அண்ணன் இன்னொரு பக்கத்துல அமர அண்ணன் ஓகே ஓகே இப்போது இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு சோல் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம் ரெண்டு பேருனுடைய ஃபீலிங்ஸை வந்து லைட்டாக எக்ஸ்சேஞ்ச் பண்ண எப்படி இருக்குன்றத பார்த்துக்கலாம் ஓகேவா அதுக்கு முன்னாடி உங்கள்ட்ட ஒரு ஐ ஜஸ்ட் டூ இங்கிலீஷா ஓகே ஜஸ்ட் அன் எக்ஸ்பிரிமெண்ட் வித் யூ ஃபேசிங் த ஆடியன்ஸ் ப்ளீஸ் ஃபேஸ் தி ஆடியன்ஸ் உங்களோட ரெண்டு கையும் முன்னாடி நீட்டிக்கோங்க ஃபார்வர்டு ஓகே ஃபேசிங் த ஆடியன்ஸ்

Satish are told jasmine. Okay wa? Okay, in an imagination, you're taking some jasmine flowers, okay? In your just say just raise any one hand. Raise any one hand. Okay. Keep that hand down. That hand down. Yeah. In your left hand, you're having some jasmine flowers. Okay. Just open your open your eyes. Just crush it like this. bring your hand forward just smell it what smell you are cause jasmine and that's jasmine bro ellar mundle yerke solunga appo na nambu la activity ex vanda da pothu and neenga nal smell panni paarenga okay இப்போ என்ன பண்ணலாம் இவங்க ரெண்டு பேரும் நம்ம கிரியேட் அ சோல் ஒரு சோல் ஃபீலிங் வந்து கிரியேட் பண்ண போறேன் ரெண்டு பேரும் ஃபீலிங்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆகும் போது ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை பார்த்துக்கோங்க எனக்கு கூட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கல ஆனா ஏ என்னப்பா இது ஆ யூ டு ஃபேஸ் ஹிஸ் ஐஸ் ஓகே வித்தவுட் ब्लिங்கிங் யுவர் ஐஸ் யூ டு ஃபேஸ் ஹிம் ஓகே லுக் அட் ஹிஸ் ஐஸ் ரெடி நம்பர் 1 2 அண்ட் 3 அப்படியே இருக்கேன் அங்க பாத்தீங்கன்னா ஸ்மைலிங்கா இருக்கீங்க ஓகே ஓகேங் ஆடியன்ஸ் ரெண்டு பேரும் கேன் ஃபேஸ் த ஆடியன்ஸ் யா நல்லா ஃபுல்லா கம்ப்ளீட்டா டர்ன் பண்ணிக்கோங்க ஜஸ்ட் டர்ன் டர்ன் ஓகே அந்த கவுண்ட் ஆஃப் த்ரீ நான் வந்து உங்க ரெண்டு பேரோட கண்ணையை வந்து க்ளோஸ் பண்ணிக்க சொல்ல போறேன் கண்ணை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க ஃபேஸ்ல வந்து எங்க இடத்துல டச் பண்ணுவேன் ஆஃப்டர் க்ளோசிங் யுவர் யோ டு க்ளோஸ் யூர் ஐஸ் ஆஃப்டர் க்ளோசிங் ரைஸ் டச் சம்வேர் இன் யோர் ஃபேஸ் வித் மை கார்ட் Okay, yeah, only face. Only face. Okay, in your face, I'm gonna touch somewhere with my card. You have to keep your face senses so sharp. Got it? Okay, you can close your eyes. Close your eyes. ஓகே ப்ளீஸ் ஓப்பன் யுவர் ஐஸ் ரெண்டு பேரும் கண்ணை திறந்துக்கோங்க ஓகே அப்படின்னு சொல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்களா கண்ணை க்ளோஸ் பண்ண வச்சோம் அவங்கள வந்து ரெண்டு ரெண்டு பேரும் ஒரு ஃபீலிங்கில் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறோம் த கம்ஸ் யூ யூ ஆஃப்டர் ஐஸ் இட் ஃபீல் சம்திங் இல்லை அப்படின்னா நான் ஒரு நிமிஷம் பதறிகிட்டு போயிட்டேன்

ஓகே லாஸ்ட் அவருக்கு ஒரு ஃபீலிங்கோட க்ளோஸ் பண்ணிடலாமா இந்த கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணிரற ஓகே ரெண்டு பேரும் கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க க்ளோ க்ளோஸ் யாராவது லைட் ரோட் வச்சிருக்கீங்களா வேலை யாரும் பாக்கறேன் ஓகே அண்ணா மைட் கீழே வச்சிருங்கண்ண ஓகே அண்ணா உங்களோட ரெண்டு கையும் நீட்டிக்கோங்க இல்ல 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 ஓகே கண்ணை கண்ணை திறந்துக்கோங்க அண்ணா கண்ணை க்ளோஸ் பண்ணிடுங்க யூ ப்ளீஸ் ப்ரிங் யுவர் ஹேண்ட்ஸ் ஃபார்வர்ட் ஓகே

தேங்க்யூ இந்த மேஜிக் செஷன் அண்ட் மென்டலிசம் செஷன் மைண்ட் ரீடிங் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வாய்ப்பளித்த ப்ரொடியூசர் சார் டேரக்டர் சார் எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறேன் தேங்க்யூ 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 ரொம்ப நன்றி ஆக்சுவலாக உண்மையிலேயே இது பிளான் எதுவுமே கிடையாது எனக்கே ஷாக் தான் சூப்பராக பண்ணீங்க பிரதர் தேங்க்யூ தேங்க்யூ ஆல் தேங்க்யூ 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 அண்ட் தென் சதீஷ் சார் பற்றி சொல்லணும் இந்த சாங் ஒன்று பார்த்தீங்களா அதில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன் மேஜிக் கொரியோகிராஃபி பண்ணியிருந்தேன் மேஜிக் சொல்லி தரணும் அப்படின்னா நான் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் ஃபீல் பண்ணேன் ஏன்னா அவங்களுக்கு சொல்லித் தரது ப்ராக்டிஸ் பண்ணி தான் வரும் ஆனால் வந்து ஃபாஸ்டஸ்ட் அப்சர்விங் ஒரு பர்சனா வந்து இவரை தான் பாக்குறேன் இமிடியேட்டா கத்துக்கிட்டாரு நான் சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே இப்படி அப்படி அப்படியே சொல்லி டக்குன்னு ஷார்ட்டே முடிச்சிருவாரு அந்த மாதிரி எக்ஸலண்டா சூப்பரா பண்ணிருக்காரு இந்த படம் வெற்றி பெறதுக்கு என்னுடைய சர்ப வாழ்த்துக்கள் தேங்க்யூ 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 ஆல் தி பெஸ்ட் உங்களுக்கு தேங்க்யூ தேங்க்யூ